தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஓசூர் அருகே நாய் கடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் முரளி இணைந்திருக்கிறார். முரளி, வணக்கம், விவரங்கள் என்ன?
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள நாற்றம்பாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் முனி மல்லப்பா, வயது 50. இவர் தளி அருகே உள்ள கெட்டகன அகரகாரம் கிராமத்தில் முனிராஜ் என்பவரின் எஸ்டேட்டில் அதாவது கடந்த 3 ஆண்டுகளாக அங்கு கூலி வேலை செய்து வந்துள்ளார். கடந்த மாதம் 27ஆம் தேதி இரவு எஸ்டேட் தோட்டத்தில் அருகே சுற்றித் திரிந்த நாய் ஒன்று அவரை முகத்தில் கடித்திருக்கிறது. இதனால் அவர் உடனடியாக அரசு மருத்துவமனை, அதாவது தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நல்லபடியாக வீடு திரும்பியிருக்கிறார். உடனடியாக அங்கிருந்து அதாவது அவர் மகன் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கடற்கரை பகுதிக்கு தன் மகன் வீட்டிற்கு சிகிச்சை முடித்து சென்றிருக்கிறார். இந்த நிலையில் நேற்று இரவு முனி மல்லப்பாவுக்கு திடீரென்று மயக்கம் ஏற்பட்டது. அப்போது அவர் தண்ணீர் பார்த்து பயந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அவர் உறவினர்கள் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து சென்றிருக்கின்றனர். நேற்று இரவு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சமீப காலமாக நாய்க்கடி உயிரிழப்பும் பெரும் அதாவது அதிகமாகவே காணப்படுவதால் மருத்துவர்கள் ஆலோசனைப்படி அதாவது தொடர்ந்து அதாவது அறிவுறுத்தலின்படி அவர் அளிக்கக்கூடிய தடுப்பூசிகள், மருத்துவர்கள் சொல்லக்கூடிய தடுப்பூசிகள் சரியான முறையில் போடாததற்கு இதற்கு காரணம் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதனால் அதாவது நாய் கடித்தவுடன் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கு மருத்துவர்கள் அளிக்கும் தடுப்பூசியை செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி முரளி.